திருச்சிற்றம்பலம் தென்னானுடைய சிவனியை போற்றி தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி எல்லாம் அல்ல கைலையன்கண் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற நம்முடைய கண்ணுதர் பெருமானுடைய பெருங்கருணையினாலே அருள் திரு நமச்சிவாய மூர்த்திகளுடைய குரு அருள் முன்னின்று அருள் செய்ய திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்கள் நம்முடைய அரண்பணி அறக்கட்டளைக்கு சில பணிகளை செய்து கொடுக்குமாறு ஆணையிட்டு அருளியிருக்கின்றார் நம்முடைய திருநாவுக்கரசு பெருந்தகைக்கு திருவடி சூட்டப்பட்ட திருத்தலமாகிய திருநல்லூர் திருத்தலத்தில் முழுமையான பணிகளை செய்து கொடுக்குமாறு பணித்திருக்கிறார்கள் மேலும் திருவாவடுதுறை திருத்தலத்திற்கு திருத்தேர் செய்து கொடுக்கிற பணியை பணித்திருக்கிறார்கள் இருபத்தி இரண்டடி உயரமாக நீளமும் அகலமும் திருத்தேர் அமைப்பதற்கு பெருங்கரணையோடு அருள்வாலித்திருக்கிறார்கள் நம்முடைய திருவாவுரை ஆதீனத்தின் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கக்கூடிய குடி என்று சொல்லப்பெறுகின்ற திருத்தலத்தினுடைய திருப்பணியும் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் நேரில் அழைத்து அந்த திருப்பணிக்குரிய ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள் அன்பர்களே ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறு மாதங்களாக நாம் நிழற்கூரையில் அமைக்கிற திருத்தொண்டும் கூரையில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு கருவறை அர்த்த மண்டபம் மகா மண்டபங்கள் அந்த வகையில சில பணிகளையும் பழமை மாறாது திருப்பணிகளை செய்கின்ற தொண்டையும் இவையெல்லாம் உங்களைப் போன்ற அடியார்களும் அன்பர் பெருமக்களும் தொடர்ந்து அரண்பணி அறக்கட்டளினுடைய சிவ தொண்டில் தருகின்ற ஆதரவு காரணமாக இந்த மாபெரும் புனித பணிகள் அரண் பணி அறக்கட்டளைக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது நாம் எல்லாம் சைவ சித்தாந்த சென்னெறியை என்று சிந்தித்து அந்த நெறியில் நிற்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பை வழங்கியிருப்பது நமது நமச்சிவாய மூர்த்திகளுடைய பெருங்கருணை திசை நோக்கி மனம் மொழி மேகலாலை வணங்கி மகிழ்கின்றோம் இப்படிக்கு அரண் பணி அறக்கட்டளை கோயமத்தூர் சிவாய நம